ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இன்னைக்குன்னு இல்லை, நேத்தி வந்து விலாக் போடலை. Because ஏன்னா உடம்பு அந்த அளவுக்கு செட் ஆகலை. சும்மா ஜஸ்ட்டு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்திருப்போம். ஸோ நேத்திய வீடியோவும் பார்த்தீங்கன்னா நேத்திய வீடியோ இன்னைய வீடியோ ரெண்டும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணி சிங்கிள் விலாகாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காலையில் எழுந்தோடனே பார்த்திங்கன்னா பாலெல்லாம் வந்து காய்ச்சி வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஆஃப்டர்நூன் லஞ்சும் வந்து அம்மா வீட்டில் சேர்த்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலைகள் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால நீ ஃபஸ்ட்டு அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் துணி வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருச்சு. ஸோ இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு துணி மடிக்கிற வேலை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதை மடிப்பெல்லாம் கரெக்டாக அழகாக கொண்டு வந்து நீட்டாக ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணால் தான் ஒரு லுக்காக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மடித்து எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தேன். பெரிய பாப்பா வந்து நான் ஹெல்ப்புக்கு வரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பட் பாப்பா கிட்டே வேண்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களோட மடிப்பு வேறு மாதிரி இருக்கும், நான் என்னோடய மடிப்பு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால வேண்டான்னு சொல்லிட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மடித்து முடித்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அம்மாவும் சுட சுட வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பொங்கலுக்கு காம்பினேஷனாக சட்னி சாம்பார்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. செம்மையாக பசியில் வேறு இருந்ததுனால சூப்பராக நானும் பெரிய பாப்பாவும் நானும் சாப்பிட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனு ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சி சிக்கன் சாரி சிக்கன் பிரியாணி இல்லை, வெஜிடபிள் பிரியாணி, அது கூட வந்து எக் கிரேவி வந்து காம்பினேஷனாக வந்து செஞ்சுருந்தாங்க. என்னை டேஸ்ட்டு பண்ணி பார்க்க சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே வந்து டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் வந்து எல்லாருக்கும் இப்போ பெரிய ஃபேமிலியாக எங்களுது, அதனால் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தேக்சாவில் வந்து செஞ்சுருந்தாங்க. சுட சுட வந்து செஞ்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போதே வந்து ரொம்ப எம்மியாக இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா <laughs> எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க, உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அண்ட் செம்மையாக வந்து நாங்கள் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு.
ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்த உடனே ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு எழுந்து ஃபேஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். கூடவே என்னன்னு தெரியல, இன்றைக்கி வந்து குட்டி பாப்பாவும் எழுந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, பாப்பாவுக்கும் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பாப்பா வந்து பல்லு விளக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு குட்டியாக வந்து ப்ரெஷ் இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து தொடர்ச்சியாக வந்து ரெகுலராக வந்து பல்லு விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால குட்டி பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி பேஸ்ட் இல்லை, கோபால் பல்பொடி இருக்கு இல்லையா, அந்த பல்பொடி வச்சு நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாப்பா வந்து பல் விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து என்னென்னா நம்ம குட்டி குட்டி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து மேக்ஸிமம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் பாப்பாவையும் வந்து பல்லெல்லாம் விளக்கி விட்டுட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கிச்சனில் வந்து சிங்கில் பாத்திரம் கொஞ்சம் இருந்தது. நேற்று வந்து உடம்பு கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்றதுனால நைட் வந்து அப்படியே வச்சுட்டேன் நான். அதனால காலையில் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து விளக்கி எல்லாத்தையும் வந்து அப்படியே கவுத்து வச்சாச்சு ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெங்காயம் இருந்தது. ஸோ வெங்காயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. நானும் வந்து சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனையிலே இருந்ததா, சரி சிம்பிளாக வந்து தக்காளி குழம்பு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப ப இது அரைக்கலாம், தக்காளி அரைக்கலான்னொடனே பெரிய பாப்பா வந்து மிக்சியில் நான் வந்து அரைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாப்பா அரைச்சிட்டு நல்லா அரைச்சிருக்குண்ணா நல்லா அரைச்சிருக்குண்ணான்னு அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பண்ணி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு ஒழுங்காக அரையுதா என்ன அப்படின்றது தெரியல, சின்ன பாப்பா தானே அப்படின்றதுனால. ஸோ அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பொங்கல். ஆக்சுவலி நேற்று வச்ச பொங்கல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. உடனே எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக அரை அரைச்சிது. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து நெய் போட்டு அந்த பொங்கலை லைட்டாக வந்து சூடு பண்ணிட்டேன். செம்ம டேஸ்டியாக இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எகெயின் சிங்கில் மறுபடியும் ஆஸ் யூஷுவலாக வந்து பாத்திரம் செய்கிற ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். ஸோ கொஞ்சம் நேரம் போயிட்டு கடையில் இருந்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். என்ன வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவையும் வந்து கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டேன். பாப்பாவுக்கு ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்கார்ன் வந்து எடுத்துகிட்டு போனேன். ஆக்சுவலி பாப்கார்ன் வந்து பாப்பா அதிகமாகலாம் எடுத்துக்க மாட்டாங்க, சும்மா லைட்டாக அப்படியே நான் சாப்பிடும்போது பாப்பாவுக்கு சும்மா ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா வந்து அவங்க வந்து பாப்பா வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணா பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்துட்டு என் கூட உட்காந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தான். குழந்தை குழந்தைங்கனாவே மேக்ஸிமம் நமக்கு வந்து அவங்க விளையாடுறாங்கனாவே நமக்கு வந்து ஜாலியாக இருக்கும். என் குட்டி பாப்பா, நான், அண்ணா பொண்ணு, நாங்கள் மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் உட்காந்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் பெரிய பாப்பா வந்து அவங்க பாட்டிக்கு வந்து இன்றைக்கி சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டி கூட வந்து இன்றைக்கி கடைக்கு போயிட்டாங்க.
போக போக பார்த்தா வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு பிளேட்டில், அதாவது ஒரு கிண்ணத்தில் வந்து பாப்கார்ன் வேணும் அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துட்டு வந்துட்டாங்க. அதனால சரி ஓகே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்துட்டேன். இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால சரி காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டுட்டு பாப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக குடிக்கலான்னு ரெடி ஆகிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்திருக்கோம். பட் வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளில வந்து அண்ணா தம்பி கூட வந்து பார்த்திங்கன்னா கேஎஃப்சி சிக்கன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில வந்து கிளம்பியிருக்காங்க. எப்போ வருவாங்க அப்படின்றது கரெக்டாக எக்ஸாக்டாக டைமிங் தெரியல. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து என்ன வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து என்ன சமைக்கிறதுன்னு ஐடியா எதுவும் இல்லை. ஏன்னா தோசை மாவு இல்லை, இட்லி போடலான்னா மெயினாக வந்து மாவு இல்லை, ஏன்னா வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ மாவு வந்து அரைக்கவே இல்லை, உடம்பு வந்து கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்றதுனால இன்றைக்கி தான் வந்து மாவு வந்து அரைச்சது. ஸோ மேபி நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டிஃபன்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். அதனால இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் வந்து வச்சுக்கலாம், சாதம் வந்து குக்கரில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அண்ட் ரசம் வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம். ஏன்னா அதுவும் இல்லாமல் அவங்க கேஎஃப்சி சிக்கன்லாம் வந்து பக்கெட் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது கொஞ்சம் ஹெவியாகும். அது வந்து டைஜஸ்ட் ஆகணும்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து இந்த ரசம் ரைஸ் அந்த மாதிரி வந்து லைட்டான ஃபுட்டு தான் வந்து எடுத்துக்க முடியும். அதனால தான் என்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் வந்து ரெண்டு நாளாக கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை. நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து தாயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டி விட்டுட்டு வந்திருந்தோம். அதுவும் இல்லாமல் இப்போலாம் ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை இருக்குது. சாயங்காலத்துக்கு மேலே நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. நேத்தியெல்லாம் வந்து ஒரு டென் ஓ கிளாக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மழை. அது ரெகுலராக இப்போ வந்துட்டுருக்கு, என்னன்னு தெரியல. ஆனால் ஈவினிங்க்கு மேலே கிளைமேட்டிக் கண்டிஷன் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஃபீவரிஷாக அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா கிச்சனுக்கும் ஹாலுக்கும் நடந்து நடந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தில் மழையெல்லாம் நனைஞ்சு கொஞ்சம் ஃபீவரிஷாக அந்த மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் ஓவர் ஓகே பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் பாப்பாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வந்து ஒழுகிட்டு இருக்கு பாவம். மெடிசன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். பட் ஒன்றும் அந்தளவுக்கு வந்து குறையிற மாதிரி என்னன்னு தெரியல. பாப்பாவுக்கு அப்படியே வந்து இன்னும் ரன்னிங் நோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் இனிஷியலாக ரன்னிங் நோஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எப்படி ரொம்ப தனி தனியாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி தான் குட்டி பாப்பாவுக்கு வந்து இப்போவும் இருக்குது. மெடிசன் கொடுத்தும் என்னன்னு தெரியல. ஸோ நாளைக்கு வந்து பாப்பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. கேஎஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் டின்னரை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு நாள் vlog வந்து சேர்த்தே வந்து போட்டாச்சு.
ஸோ இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.